வானத்திலேருந்து படம் பிடிச்சா இப்படி தான் இருக்கும் போல இருக்கு ஒமானை. அது அழகா வந்துட்டு ஒரு செட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் ஒமான் கடலா, ஒமான் ஓஷன் பாருங்க. நடுவில் ஃப்ளைட்லாம் பறந்துகிட்டு இருக்கு. <laughs> தத்ரூபமாக ஒரு ஏடி டிராயிங் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அழகா இருக்கு பார்க்கவே. வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காங்க. மேலேருந்து பார்க்கும்போது இது அப்படியே பார்க்க ஏதோ ஒரு மரம் மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போ வந்து நான் உங்களுக்கு பார்க்க கூட அப்படி தெரியலாம் திடீர்னு பார்க்க. ஸோ அழகாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் கட்டிடங்களாம். மேலேருந்து பார்த்தா ஒமான் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறாப்புல. நல்லா இருக்குல்ல? ம். அட்றாங்க கொப்புறானே. நான் மொழி மொழின்னு முழிக்கிறேன். எங்கடா பட்டனை வச்சிருக்கீங்கன்னு பார்த்தா எங்கடா வச்சிருக்கீங்க? படுத்துறேங்கடா பாரு.
المصعد متجه لأسفل.
அப்போ நம்ம நாலாவது மாடியில் இருக்கோம். பாருங்க மக்களே, ஒமான்ல ஏர்போர்ட்டு கூட சும்மாடியோ. ஆமா.
القادمون.
யார் ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், தீவானா போலோ. அடடா.